ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 187வது தலைப்பு, சாதுர்மாசியமும் அதில் போஜன விதியும் தொடர்ச்சி. சாதுர்மாசியத்தை பற்றி சொல்வதற்காக இந்த சௌரமான சாந்திரமான பேச்சு வந்தது. நம்முடைய ஆனி அமாவாசையை ஆனவுடன் சாந்திரமானப்படியான ஆஷாட மாசம் ஆடி மாசம் பிறந்து விடுகிறது. இந்த ஆஷாட மாச சுக்லபக்ஷ ஏகாதசி என்று க்ஷீராப்திநாதனான பகவான் தூங்க ஆரம்பிக்கிறார். அதைத் தொடர்ந்து வருகிற ஸ்ராவண, ஆவணி, பாத்ரபத, புரட்டாசி, ஆஸ்வின, ஐப்பசி மாசங்களிலும் தூங்கியபடியே இருந்துவிட்டு கார்த்திக சுக்லபக்ஷ ஏகாதசி என்று விழித்து கொள்கிறார். ஆஷாட ஏகாதசியிலிருந்து கார்த்திக ஏகாதசி வரையிலான இந்த பீரியடில் அடங்குகிற 4 மாச காலத்துக்கே சாதுர்மாசியம் என்று பெயர். ஆஷாட பௌர்ணமாசியைக்குத்தான் வியாச பூர்ணிமை என்று குரு பூர்ணிமை என்றும் பெயர். பொதுவாக இந்த வியாச பூர்ணிமையிலிருந்துதான் சாதுர்மாசிய விரதம் ஆரம்பிப்பதாக அபிப்பிராயம் இருக்கிறது. சரியாக சொன்னால் பூர்ணிமைக்கு முந்தி வரும் துவாதசி என்றே இது ஆரம்பித்து விடுகிறது. இந்த சாதுர்மாசிய காலத்தில்தான் அநேகமாக முக்கியமான பண்டிகைகள் எல்லாம் வருகின்றன. கோகுலாஷ்டமி, பிள்ளையார் சதுர்த்தி, நவராத்திரி, தீபாவளி, மகாஷஷ்டி, கார்த்திகை எல்லாம் இந்த பீரியடில் வருபவைதான். ஆனாலும் தட்சிணாயனத்தைச் சேர்ந்த இந்த 4 மாசத்தில் கல்யாணம், உபநயனம், கும்பாபிஷேகம் முதலான சுபகாரியங்கள் பண்ணினால் பலனில்லை. எல்லா ஜனங்களுக்குமான பண்டிகைகள் சாதுர்மாசியத்தில் வந்தாலும் தனி மனுஷ்யர்கள் அல்லது ஆலயம் போல குறிப்பிட்ட ஒரு இடம் அவற்றுக்கான விழாக்களுக்கு இந்த காலம் ஏற்றதில்லை. இக்காலத்தில் அவரவர்களும் நியமமாக பூஜை முதலானவற்றை செய்து கொண்டு சாதுர்மாசிய விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். இதிலே ஆகார நியமம் முக்கியம். மற்ற காலங்களில் சுத்தமானதாக ஒத்துக்கொள்ளப்படும் ஆகார பதார்த்தங்களிலும் இந்த 4 மாசங்களில் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு வகையானது தள்ளப்பட்டிருக்கிறது. இதை ஆஷாட துவாதசியிலிருந்து கார்த்திகை துவாதசி வரையிலான 4 மாசமாக வைத்துக் கொள்வது ஒரு வழக்கம். இன்னொரு வழக்கப்படி ஆஷாடத்தை அடுத்து வரும் ஸ்ராவண மாசத்தில் ஆரம்பித்து கார்த்திகை முடிய இருக்கும் 4 மாசத்தில் அனுஷ்டிப்பதாக இருக்கிறது. ஸ்ராவண மாசம் பூராவும் காய்கறிகளே சாப்பிடக்கூடாது.
குழம்பில் கூட தான் போடக்கூடாது. அப்பளம், வடாம், சுண்டல் மாதிரியானவற்றை தொட்டுக்கொண்டே அந்த மாசத்தை தள்ள வேண்டும். குழம்பே கூட புளியும் காய் மிளகாயும் காய் என்பதால் அவை இல்லாமல் மோரையும் இஞ்சியையும் போட்டே செய்ய வேண்டும். பாத்ரபத மாசம் பூராவும் தயிரும் மோரும் சேர்த்து கொள்ளக்கூடாது. ஆஸ்வின மாசம் முழுதும் பால் தள்ளுபடி. கார்த்திக மாசத்தில் நெய்யும் உளுந்து துவரை கடலை முதலான எந்த பருப்பு தினுசும் சாப்பிடக்கூடாது. சாதம் அல்லது சப்பாத்தியுடன் வெறுமனே காய்கறிகளை மட்டும் வேக வைத்து சாப்பிடலாம். மாத்வர்கள்தான் தற்போது ஓரளவு இந்த சாதுர்மாசிய ஆகார நியமத்தை வைத்து கொண்டிருக்கிறார்கள். தினப்படி அகத்து சமையல் இதன்படி செய்யாவிட்டாலும் சாதுர்மாசியத்தில் ஸ்ராத்தம் வந்தால் அந்த ஸ்ராத்த போஜனத்தில் அவர்கள் சாதுர்மாசிய நியாயப்படி தள்ள வேண்டியதை தள்ளிவிடுகிறார்கள். மற்றவர்கள் எதையும் கவனிப்பதில்லை. ஆச்சார சம்பிரதாயத்தில் வந்துள்ள சந்நியாசிகள் மட்டும் நியமத்தை அனுசரிக்கிறோம். ஆனால் சந்நியாசம் வாங்கிக் கொள்வதும் வர வர சாஸ்திர பிரகாரம் இல்லாமல் எப்படியோ போய்க் கொண்டிருக்கிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.